தொழில் செய்கிற இடத்தில் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, வா போன்னு உரிமையில் பேசக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் பேசணும். சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, கீழ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்க போங்கன்னு தான் பேசிக்கணும். அப்போது தொடக்கூடாது. இப்போ வந்து பள்ளிக்கூடங்கிறது ஒரு தொழில் செய்கிற இடம் தான். ஆசிரியர்களுக்கு அது தொழில் செய்கிற இடம். மாணவர்களுக்கு அவர்கள் நாளைக்கு பின்னாடி தொழில் செய்வதற்கு ஒரு ஆரம்பகட்ட பயிற்சி, தொழிற்பயிற்சி நிலையம்தான் பள்ளிக்கூடங்கள். பள்ளிக்கூடங்களை ஒரு ஆரம்பகட்ட தொழிற்பயிற்சி நிலையங்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி புரிகிற மாதிரி மாற்றணும். பள்ளிக்கூடம்னா என்ன அப்படின்னு தெரியாமலேயே அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, தொழில் செய்கிற இடத்துல என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்கிறாங்க. காதலிப்பது, நட்பு பாராட்டுவது, ஜாலியாக இருக்கிறதுக்கு அங்கே முயற்சி, அதாவது ஒரு உறவுமுறை அடிப்படையாக கொண்டு ஜாலியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு தொழில் செய்து எப்படி ஜாலியாக இருக்கிறது, தொழிலை அடிப்படையாக கொண்ட ஒரு ஜாலி, அதுதான் வந்து பள்ளிக்கூடத்தில் நம்ம கற்றுக்கணும். தொழில் செய்கிற இடத்துல தொடுவதே வன்முறை தான். தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, இது எல்லாமே வன்முறை. தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வந்து அதற்கு முரணாக நீங்கள் செயல்பட்டால் அந்த தொழில் செய்கிற இடத்தின் மீது நீங்கள் நிகழ்த்துகிற வன்முறை. தொழில் செய்கிற இடத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அந்த தன்மை மீது நீங்கள் ஒரு வன்முறையை நிகழ்த்துகிறீர்கள். எப்படின்னாக்கா அங்கே போய் காதலிப்பது, நட்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, சகோதர உறவை கடைபிடிப்பது, பகிர்ந்து உண்பது, அப்புறம் வந்து வாடா போடான்னு பேசுறது, வா போன்னு பேசுறது, தோளில் கை போட்டுக்கிறது, இது எல்லாமே அந்த இடத்துக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அதன் மீது நீங்கள் நிகழ்த்துகிற வன்முறை. அந்த இடத்துக்குன்னு, தொழில் செய்கிற இடத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அந்த தன்மை மீது நீங்கள் ஒரு வன்முறையை நிகழ்த்துகிறீர்கள் என்று அர்த்தம். இப்போ ரோட்டில் உட்காந்து, நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம்ல, பைத்தியம் தான் நினைப்பாங்க, நம்மளை லூசுன்னு தான் நினைப்பாங்க. அப்போ நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிட மாட்டோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு நடு ரோட்டில் உட்காந்து படுத்து தூங்குவோமா? அது மாதிரி தான் வந்து இந்தந்த இடத்துல அந்தந்த வேலையை தான் நம்ம செய்யணும். வீடுன்னா அதுக்கு வீட்டில் தான் நம்ம வந்து ஓய்வாக இருப்போம். ஓய்வு அல்லது வந்து சுதந்திரமாக வீடு அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி. குளியலறை போனால் நம்ம ட்ரெஸ் எல்லாம் கட்டி நிர்வாணமாக குளிப்போம். அப்போ அந்த மாதிரி அப்போ அது வந்து கழிவறை குளியலறையில் தான் அது பண்ணணும். அந்தந்த இடத்துல அந்தந்த வேலையை. அது மாதிரி தொழில் செய்கிற இடத்துல இதை இதை பண்ணணும். வீட்டில் இருக்கிற மாதிரியே அங்கேயும் இருக்கக்கூடாது, வெளியில் இருக்கிற மாதிரியே அங்கேயும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து குழப்பம் தான் அதிகமாகும். நம்மளால் தெளிவாக செயல்பட முடியாது. தெளிவான முறையில் நம்ம ஒரு முடிவெடுத்து வாழ முடியாது. குழப்பங்கள் அதிகரித்து விடும். நம்மளால் ஒரு தொழில் திறனை வளர்த்து கொள்ள முடியாது. அதனால் வந்து தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வாங்க போங்க வாங்க போங்கன்னு தான் எல்லோரும் பேசணும். வாடா போடான்னாலோ, நட்பு என்கிற அடிப்படையில் நீங்கள் என்ன வாடா போடான்னாலோ, வா போன்னு சொன்னாலோ, வாடி போடின்னு சொன்னாலோ அதுவும் ஒரு வன்முறை தான், அதுவும் ஒரு கெட்ட வார்த்தை தான். தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வாடி போடி வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு நட்பு, ஏன் நண்பன் இவன், என் தோழி இவன் உயிர் தோழி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னு வச்சுங்க, வா போ அப்படின்னு சொன்னால், வா மச்சி அப்படின்னு சொன்னால் அது ஒரு வன்முறை தான், அது ஒரு கெட்ட வார்த்தை தான். தொழில் செய்கிற இடத்துல உள்ள நல்ல வார்த்தை எது தெரியுமா? வாங்க போங்கன்னு பேசுகிறது தான் நல்ல வார்த்தை. தொடுவது, தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் தொட்டாலே போதும், அன்பாக தொட்டாலே அதுவே வன்முறை தான். அந்த இடத்துல போய் தொடக்கூடாது. தொடுவதற்கு உரிமைன்னா மருத்துவர்களோட கையுறைகளை போட்டுக்கிட்டு தான் தொடணும்.
கையுறைகளை போட்டுக்கிட்டு தொடணும். அந்த மாதிரி, ஏன்னா மருத்துவர்களுக்கு அது வந்து தொழில். அந்த மாதிரி ஒரு தொழில் செய்கிற இடத்துல என்ன கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தொழில் செய்யக்கூடாது, ஒரே இடத்துல கல்வி கற்கக்கூடாது பள்ளிக்கூடத்தில். அதுவே ஒரு வன்முறை தான். அந்த அந்த இடத்தின் மீது நீங்கள் நிகழ்த்துகிற வன்முறை. அதனால் முதல்ல வந்து அதை முதல்ல இப்போ கோயிலில் போனால் அதை செய்யக்கூடாது, இதை கூடாது, கோயிலில் போனால் நீங்கள் புடவை தான் கட்டிட்டு வரணும், ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி விதிமுறைகள்லாம் போடுறாங்களே. ஏன்னா அந்த இடத்துக்குன்னு ஒரு தன்மை இருப்பதாக நீங்கள் நம்புகிறீர்கள். அதனால் அந்த இடத்துல நீங்கள் இப்படி தான் வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே. அதே மாதிரி தான் ஒரு தொழில் செய்கிற இடத்துக்கு, அந்த தொழில் செய்கிற இடத்துக்கு ஒரு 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 தன்மை இருக்குது, அங்கே இப்படி தான் நடந்துக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. பகிர்ந்து உண்ணக்கூடாது. பகிர்ந்து உண்டால் அந்த இடத்தின் மீது நீங்கள் ஒரு வன்முறையை நிகழ்த்துகிறீர்கள், அந்த இடத்தின் மாண்பை குறைக்க நினைக்கிறீர்கள். அந்த மாதிரி தொழில் செய்கிற இடத்துல எதெல்லாம் வன்முறை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாமெல்லாம் ஏன் என்ன தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய தவறுகளை குற்றங்களை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய தோல்விக்கு, மனுஷங்களோட தோல்விக்கு இதெல்லாம் காரணம். இதை திருத்திக் கொள்ள எந்த நேரத்தில் கிடைச்சா கூட திருத்திக்கலாம். இனிமேல் வந்து என்ன திருத்திக்கிட்டு மனுஷங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க, அவ்வளோதான், இன்னும் 20 வருஷம்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழக்க போகுது, இனிமே போய் நாம் என்ன திருத்திக்கிறது, சரி போவோம், இது வரைக்கும் வந்துட்டோம் இப்படியே போயிடும் அப்படின்னு. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதா, எந்த வயசுலையும் திருத்திக்கலாம். எல்லா வயசுலையும் நம்ம கற்றுக்கொள்கிறோம், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அட வயசாகி போச்சுப்பா, இனிமேல் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு எப்போவுமே எதையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒரு நல்ல விஷயம் கற்றுக்கிட்டிங்களா, உடனே அதை உடனே உங்கள் வாழ்க்கையில் அதை வந்து நடைமுறைப்படுத்துங்கள். அப்போ நீங்கள் எப்போதும் இளமையாக இருப்பீங்க. கற்றுக்கிட்டே இருக்கும்போது தான் இளமையாக இருப்போம். அதனால் அதுக்கு வயசே கிடையாது. நம்ம தவறு இவ்வளோ நாள் தொடர்ந்து தவறு செஞ்சிட்டோம், வாழ்க்கையே போச்சு, இனிமேல் என்ன அப்படின்னு விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையை திரும்ப ஆரம்பிங்க, ஆரம்பித்து போங்க, எல்லாமே சரியாக நடக்கும். இழப்புகள் எல்லாருமே கரெக்டாக, எல்லாருக்கும் ஏமாற்றங்கள் இருக்குது, இழப்புகள் இருக்குது. ஆனால் அதை காரணம் காட்டி வயசாகி போச்சு, முதுமையை காரணம் காட்டி கற்பதை நிறுத்தி விடாதீர்கள். கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். சாகுன்ற வரைக்கும் கற்றுக்கணும். சாகிற வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து அற்புதமான ஒரு வாழ்க்கை.